அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பரபரப்பான அரசியல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமலா ஹாரிஸுக்கு எதிராக தடுமாறக்கூடிய TRUMP அதிபர் தேர்தல் வரைக்கும் இதே நிலை நீடிக்குமா அப்படிங்கிற விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா சமூக வலைத்தளங்களில் பெரிதளவில் பேசுபொருளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தற்போதைய ட்ரெண்டிங் டாப்பிக்காகவும் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். இது குறித்த முழுமையான விளக்கத்தை இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோ பைடனின் முதிர்ந்த வயது ஒரு சிக்கலாக எழுந்த நிலையில் அவர் இந்த தேர்தலில் போட்டியிட்டதும் கமலா ஹாரிஸ் மற்றும் துணை அதிபர் வேட்பாளர் டிம் வால்ஸ் இருவரும் எந்த தடையுமின்றி அந்த இடத்தை அடைந்ததும் அந்த கட்சியினரின் மகிழ்ச்சிக்கு காரணமாக அமைந்திருக்கு. ஆனால் இந்த மகிழ்ச்சிக்கு பின்னால் ஜனநாயக கட்சியின் வாக்காளர்களும் செயற்பாட்டாளர்களும் தங்களுடைய நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரை நவம்பர் 5ஆம் தேதி அன்று வாக்கு செலுத்த ஊக்கம் அளிப்பது குறித்த கட்சி வியூகவாதிகள் கவலை கொண்டிருக்காங்க. அதிபர் பைடன் தேர்தலில் போட்டியிடுவதில் இருந்து விலகியதை அடுத்து கருத்து கணிப்புகள் ஜனநாயக கட்சிக்கு ஆதரவாக வெளிவர தொடங்கினாலும் கடுமையான போட்டியை நிலவுது. வெற்றி யாருக்கு என்பதை கணிக்க முடியாத Georgia, Arizona, Nevada, Wisconsin, Pennsylvania, Michigan, வடக்கு கரோலினா ஆகிய 7 மாகாணங்களை அடுத்த அதிபரை தீர்மானிக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்கும். அது மட்டும் இல்லாமல் துணை அதிபர் வேட்பாளர் டிம் வால்ஸ் மற்றும் அவருடைய மனைவி குவெண்டுடன் கமலா ஹாரிஸ் இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கடந்த 6 வாரங்களை வைத்து பார்க்கும்போது தேர்தலுக்கு இன்னும் மீதம் இருக்க 70 நாட்களில் விரைவில் மீண்டும் அரசியல் சூழல் மாறலாம். பராக் ஒபாமாவின் 2012 தேர்தலின் பிரச்சாரத்தை நிர்வகித்தவரும் ஜனநாயக கட்சியின் மூத்த வியூகவாதியுமான ஜிம் மெசினா பிபிசியின் அமெரிகாஸ்ட் எனும் பாட்காஸ்டில் ஜனநாயக கட்சி உறுதியாக வெற்றி பெறும் என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அமெரிக்க அரசியலில் நீண்ட காலமாக நான் பார்த்ததிலேயே இந்த போட்டிக்குள் கமலா ஹாரிஸ் நுழைந்ததில் இருந்து சிறப்பான 30 நாட்களை அனுபவித்திருக்காங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இருந்தாலும் அவர் இந்த தேர்தலில் எதிராளியுடன் சம பலத்திலேயே இருக்காராம். தேர்தலுக்கு இன்னும் சுமார் 70 நாட்கள் மீதம் இருக்கக்கூடிய நிலையில இன்னும் கடும் போட்டியே நிலவுகிறது அப்படின்னு தெரிவித்திருக்காங்க. கமலா ஹாரிஸ் உரையின் போது அதீத உற்சாகம் தென்பட்டாலும் அதிபர் தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு ஜனநாயக கட்சியினர் செய்வதற்கு இன்னும் பல வேலைகள் இருக்கு. கமலா ஹாரிஸுக்கு எதிராக எப்படி பரப்புரை செய்வது அப்படிங்கிறதுல TRUMP இன்னும் தடுமாறுவதாக தெரியுது. கமலா ஹாரிஸுக்கு எதிராக தாக்குதலை தொடுப்பது எப்படி என்பதையும் அவருடைய வழக்கமான பாணியில் ஹாரிஸுக்கு இன்னும் பட்டப்பெயரையும் அவர் தீர்மானிக்கல. தன்னுடைய பரப்புரையை சிறப்பானதாக மாற்றக்கூடிய வகையில் கமலா ஹாரிஸை வரையறுக்கும் வகையில் விரைவில் TRUMP ஒரு திட்டத்தை உருவாக்குவார் அப்படின்னு தான் நம்புவதாகவும் அதுதான் அவருடைய சிறப்பான அரசியல் திறன் என்றும் முக்கியமான ஜனநாயக வியூகவாதி ஒருவர் சொல்லியிருக்காராம். அதை TRUMP செய்யும்போது கமலா ஹாரிஸுக்கு இந்த தேர்தல் இன்னும் கடினமானதாக மாறுமா? ஜனநாயக கட்சி மாநாட்டு மேடையில் நம்பிக்கை தெரிந்தாலும் எச்சரிக்கை உணர்வும் இருந்திருக்கு. செவ்வாய்க்கிழமை இரவு மிஷல் ஒபாமா தன் உரையில் தேர்தலில் மிக கடுமையான போட்டி இருக்கும் அப்படின்னு எச்சரித்தார். எந்த சந்தேகத்தையும் அழித்தொழிக்கும் வகையிலான எண்ணிக்கையில் நாம் வாக்கு செலுத்த வேண்டும் அப்படின்னு குழுமி இருந்தவர்கள் மத்தியில் உரையாற்றினார். நம்ம ஒடுக்கும் எந்த முயற்சியையும் நாம் அடக்க வேண்டும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இதே கருத்தை வலியுறுத்திய பராக் ஒபாமா அரங்கில் திரண்டிருந்த ஆயிரக்கணக்கானோர் நாடு முழுவதும் தங்கள் சொந்த ஊர்களுக்கு திரும்பியதோ தெருக்களில் இறங்கி வேலை செய்வதற்கு ஊக்கமளிக்கும் வகையில் சில வலுவான வார்த்தைகளை பயன்படுத்தினாங்க. நாம் மதிக்கும் அமெரிக்காவுக்காக போராடுவது நம்மளுடைய கையில் தான் இருக்கு அப்படின்னு முன்னாள் அதிபர் தெரிவித்திருக்காரு. எந்த தவறும் செய்யக்கூடாது, இது ஒரு போராட்டம் அப்படின்னே சொல்லியிருக்காரு அவர். இந்த தேர்தலில் முடிவை தீர்மானிக்கக்கூடிய இழுபறி நிலவும் முக்கியமான மாகாணங்களில் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கு செய்வதற்கு எவ்வளவு வேலைகள் இருக்குது அப்படிங்கிறது நன்றாகவே தெரிந்திருக்கு. இந்த வாரம் நான் செல்லும் எல்லா இடங்கள்லையுமே ஜனநாயக கட்சியினரிடம் உங்களை போன்றே எல்லோரும் சக்தியுடன் இருக்கிறாங்க அப்படின்னு எண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி வந்துட்டுருக்கேன் என ஜனநாயக கட்சியின் பிரதிநிதியும் மெக்சிகன் மாகாணத்தில் செனட் உறுப்பினருமான போட்டியில் உள்ளவருமான எலிசா ஸ்காட்கின் பொலிட்டிகோ என்ற இணைய ஊடகத்திடம் தெரிவித்திருக்காங்க. இந்த வாரம் நடைபெற்ற நிகழ்வுகள் காரணமாக ஊக்கம் பெற்றிருக்கக்கூடிய ஜனநாயக கட்சி பிரதிநிதிகள் ஒபாமாவின் செய்தியை மனதில் கொண்டுள்ளதாக தெரியுது. முக்கிய போட்டிக்களமான ஜார்ஜியாவைச் சேர்ந்த 21 வயதான கேமரோ லாண்டின் வெற்றியை சாதாரணமாக பெற முடியாது அப்படின்னு தெரிவித்திருக்காங்க. ஜார்ஜியாவில் 28 ஆண்டுகள் கழித்து முதன்முறையாக கடந்த தேர்தலில் ஜனநாயக கட்சி வெற்றி பெற்றது. கமலா ஹாரிஸ் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு ஹாரிஸ் மேடை ஏறுவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பு சொல்லியிருக்காங்க.
சவன்னா நகரைச் சேர்ந்த பிராந்திய ஒருங்கிணைப்பாளரான அவர் வாக்குப்பதிவை அதிகப்படுத்துவதில் தான் தன்னை போன்றவர்கள் கவனம் செலுத்துவதாகவும் சொல்லியிருக்காங்க. இதற்காக வாரத்தில் 60 மணி நேரத்திற்கும் அதிகமாக 7 நாட்களும் ஒருங்கிணைக்கின்றனர். இதற்காக தன்னார்வலர்கள் தொலைபேசி அழைப்புகள் வாயிலாகவும் நேரில் சென்றும் பரப்புரை செய்கின்றனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கமலா ஹாரிஸ் மற்றும் வால்ஸை நோக்கி அவர்களின் உருவப்படம் கொண்ட போஸ்டர்களை அசைத்த கட்சி பிரதிநிதிகளை சுட்டி காட்டி இதுதான் வெற்றி பெறும் அப்படின்னும் களத்தில் இருக்கக்கூடிய மக்களால் தான் வெற்றி கிட்டும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. நெவாடா மாகாணத்தில் ஜனநாயக கட்சி பிரதிநிதி சூசிலி லாஸ் வேகாஸ் பகுதிகளை உள்ளடக்கிய மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிறார். தேர்தலில் கடும் போட்டி நிலவும் அப்படின்னும், குறிப்பாக சமபலம் இருக்கக்கூடிய தன்னுடைய மாகாணத்தில் கடும் போட்டி நிலவும் அப்படின்னும், தான் எந்தவித மாயையிலையும் இல்லை அப்படின்னும் அவர் சொல்லியிருக்காரு. வெற்றி குறித்து அதீத நம்பிக்கையில் இருக்கக்கூடாது என அவர் சொல்லியிருக்காரு. நெவாடாவில் சில பகுதிகளில் 50க்கு 100, 50ல இருந்து 100 வாக்குகளில் கூட வெற்றி தீர்மானிக்கப்படும் என்றார். அதனால் மக்களை வாக்கு செலுத்த ஊக்குவிக்க வேண்டும். ஆனால் டொனால்ட் TRUMP குறித்த மக்கள் சோர்வடைந்து விட்டாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு அவர் தெரிவித்திருக்காரு. ஹாரிஸ் மற்றும் ட்ரம்பில் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பது மிக தெளிவாகவே இருக்கு. மக்களுக்கு அது குறித்து தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சிகாகோவில் நடைபெற்ற ஜனநாயக கட்சியின் அரசியல் மாநாட்டை கோடிக்கணக்கான மக்கள் பார்த்தாங்க. முதல் 3 நாள் இரவிலையும் ஒவ்வொரு நிகழ்ச்சியையும் 2 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்கள் பார்த்திருக்காங்க. ஹாரிஸ் வால்ஸ் கூட்டணி நிச்சயமாக மேலும் முன்னேற்றம் அடையும். ஆனால் மற்றொரு கட்சி மாநாட்டை தொடர்ந்தே இது நிகழும் அப்படின்னு மாநாட்டுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் சொல்லுது. கமலா ஹாரிஸ் குறித்து அமெரிக்கா இப்போதுதான் அறிந்து வரும் நிலையில கடினமான ஊடக நேர்காணல்களை இதுவரை அவர் தவிர்த்து வருவதாலோ கொள்கைகளை குறைவாகவே வெளிப்படுத்தியுள்ளதாலோ மாநாட்டின் மகிழ்ச்சி தருணம் நீடிக்குமா என்பது கேள்விக்குறியாக இருக்கு. கிட்டத்தட்ட பாதி அமெரிக்கா ட்ரம்பின் பிடியில் இருக்கு. 3 தொடர்ச்சியான அதிபர் தேர்தலுக்கான பரப்புரைகள் மூலமாக அவர்கள் ட்ரம்பை நன்கு அறிவாங்க. இந்த தேர்தலில் ஜனநாயக கட்சியினர் நிச்சயமாக வெற்றி பெறலாம். ஆனால் அவர்கள் செய்வதற்கு பல கடினமான வேலைகளும் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பெர்னட் டெபுஸ் ஜூனியர் வழங்கிய கூடுதல் தகவல்களும் தெரிவிக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நிலையில் அமெரிக்க அதிபர் தேர்தல் வரும் நவம்பர் மாதம் நடைபெற இருக்கும் நிலையில் ஜனநாயக கட்சியின் வேட்பாளர் கமலா ஹாரிஸ், குடியரசுக் கட்சியின் வேட்பாளர் டொனால்ட் TRUMP ஆகிய இருவரும் நேரடி வாதத்தில் கலந்து கொள்ள சம்மதம் தெரிவித்திருக்காங்க. ஏற்கனவே அதிபர் வேட்பாளராக இருந்த ஜோ பைடன் மற்றும் TRUMP ஆகிய இருவரும் நேரடி விவாதத்தில் ஈடுபட்ட நிலையில் திடீரென ஜோ பைடன் போட்டியில் இருந்து விலகிட்டார். அவருக்கு பதிலாக தற்போது கமலா ஹாரிஸ் கமலா ஹாரிஸ் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்க நிலையில் மீண்டும் விவாதம் நடத்த கமலா ஹாரிஸ் மற்றும் TRUMP ஆகிய இருவரும் சம்மதித்திருக்காங்க. பென்சில்வேனியாவில் செப்டம்பர் 10ஆம் தேதி இந்த நேரடி விவாதம் நடைபெறும் அப்படின்னு கூறப்படுது. கமலா ஹாரிஸுடனான நேரடி விவாதத்தில் பங்கேற்க ஆர்வத்துடன் இருக்கேன் அப்படின்னும், இந்த விவாதத்தில் ஏற்கனவே கடைபிடிக்கப்பட்ட விதிமுறைகள் இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன் அப்படின்னு, முன்கூட்டியே எழுதி கொண்டு வரும் குறிப்புகள் போன்றவற்றுக்கு அனுமதி இல்லை அப்படின்னும், நியாயமான முறையில் விவாதம் நடைபெற எங்களிடம் உத்தரவாதம் அளிக்கப்பட்டிருக்கு அப்படின்னும் TRUMP தனது சமூக வலைதளத்தில் சொல்லியிருக்காரு.